வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு போய் நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை எந்தவித மூடம் நம்பிக்கைக்குள்ளே போகாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாம மிதுன ராசிக்காரர்களுக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதங்கள் எப்படி இருக்க போகுது, மாதம் வந்து எந்த மாதிரி பலாபலன்கள் கொடுக்க போகிறதுங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முடிந்து ஓரளவுக்கு கடந்த ஒரு வருஷமாக ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் குரு பதினொன்றாம் இடத்துலேருந்து சில நல்ல லாபங்களும் சில நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில கொடுத்தது. அதில் எந்த விதத்துலையும் ஒரு சந்தேகமே இல்லை. வயது வித்தியாசம் பார்க்காமல் இல்லாமல் ஏழுக்கும் பத்துக்குடையவன் பதினொன்றாம் இடத்துல இருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அவங்களுடைய விஷயத்தையும் ஒரு சிறப்பான ஒரு ப்ரோக்ரஸையும் கொடுத்த ஒரு ஆண்டாக நாம் எடுத்துக்கணும். மே ஒன்னாம் தேதி என்ன ஆகுதுன்னா அந்த குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். சில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா வருகிறார். அடுத்த படிநிலை, வாழ்க்கையின் அடுத்த படிநிலைக்கு நம்ம மாறப்போறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ராகு பத்தாம் இடத்திலும் கேது நாலாம் இடத்திலும் சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஆண்டு கிரகங்கள் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்துல ராசி அதிபதியாகிய புதன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகுவோடையும் செவ்வாயோடையும் இருக்கிறார். இதுவரை கடந்த ஒரு மாதமாக ஏப்ரல் மாதம் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் சில எடுத்த காரியங்கள் வந்து கரெக்டாக போகாமல் சில தப்பான முடிவுகள் எடுத்து தப்பிச்சு கஷ்டப்பட்டு இப்போ நம்ம டிராவல் ஆகிட்டு இருக்குங்கிறதா உண்மை. ஏன்னா நம்ம ராசி அதிபதி நீச்சமாகி செவ்வாய் ராகுவோட சேர்றது ஒரு மிகவும் கடுமையான ஒரு டைம். ஸோ நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு டைமாக தான் கடந்த ஏப்ரல் மாதம் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மே பத்தாம் தேதிக்கு அப்புறம் அந்த ஒரு பேட் காம்பினேஷன்லேருந்து விலகிறார். யாரும் உங்கள் ராசி அதிபதி நீச்சத்துலேருந்து வெளியில வர்றது ஒரு விஷயம், செவ்வாய் பாதிப்புலேருந்து வெளியில வர்றது ஒன்று ரெண்டாவது விஷயம், ராகு பாதிப்புலேருந்து வெளியில வர்றது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்னன்னா பதினொன்னாம் இடம்ங்கிற லாபஸ்தானத்துக்கு வர்றது அருமையான விஷயம். ஸோ மே பத்துல இருந்து புதன் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது ஒரு அருமையான இது. அதே சமயத்துல மே பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மேஷத்துல இதுவரை வந்து பதினொன்றாம் இடத்துல இருந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு போறார். ஸோ அந்த பத்தாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சுக்கிரனும் புதனும் பதினொன்றாம் இடங்கிற லாபஸ்தானத்தில் இருக்கிறது அருமையான விஷயம். இந்த மாதிரி டைம்ல சில முடிவுகள் சில விஷயங்கள் நீங்க பண்ணலாம். குரு கேதுவை நாலாம் இடத்துல பார்ப்பதனால சில இடம் வாங்குது, இடம் கொடுக்கறது, வீடு வாங்குதல், சில வீட்டுக்கு வேணுங்கிற ஒரு அசையாத பொருட்கள் வாங்குறது, மூவபிள் அண்ட் இம்மூவபிள் அசெட்ஸை வாங்கக்கூடிய ஒரு டைம் பார்த்தீங்கன்னா மே பத்துலேருந்து மே பத்தொம்போதுக்குள்ள நீ எடுக்கிற விஷயங்கள்லாம் நல்லா வரும். அதே சமயத்தில் மே பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனும் குருவோட சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துலேருந்து நல்ல சுப விரைகளை கொடுக்கக்கூடிய ஒரு டைம் இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா மே பத்துலேருந்தே நல்ல டைம் தான். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா மே பதினேழாம் தேதி அவரும் பன்னெண்டாம் இடத்துக்கு போய் மே பத்தொன்பதுக்கு அப்புறம் சுக்கிரன், சூரியன், குரு எல்லாமே பன்னெண்டாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி ஆறு எட்டு நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ இது என்ன காமிக்குதுன்னா, ஒரு ஒரு லோன் வாங்கி சில விஷயத்தை அபிவிருத்தி பண்ணிக்கிறது, பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, ஒரு ஆடம்பர செலவு பண்ணுறது, ஒரு ஒரு அசட் வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, வீட்டை அப்கிரேட் பண்ணுறது, இது மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மே மாதம் கட்டாயம் உண்டு. ஏன்னா குருவே பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரனும் குருவோட சேர்றார். அதே சமயத்தில் சூரியனும் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாமே சுப செலவுகளாக செய்வது மிகவும் நன்று. ஃபாரின் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, விசா கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் கண்டிப்பாக குறிப்பாக செகண்ட் ஆஃப் கிடைக்கக்கூடிய அமைப்பு பரிபூர்ணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இதுவரை வந்து மேரேஜ் விஷயங்கள் இழுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்துல கடந்த ஏப்ரல் மாதம் மே மாதத்தோட கடைசியிலேருந்து ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக ஒரு மென்டல் கிளாரிட்டி இல்லாமல் அலைச்சலும், தேவையில்லாத சில உடல் உபாதைகளும் வலிகளும், சில பேருக்கு சடனாக ஒரு வெட்டுக்காயம் பட்டுது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் நல்ல விஷயத்துக்குள்ள கொஞ்சம் கிளாரிட்டியாக ஒரு உறுதியான முடிவு எடுக்கக்கூடிய விஷயமாகவும், வாழ்க்கைக்கு அடுத்த வரக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான முதலீடுகளும், ஒரு நிலையான வருமானம் வரக்கூடிய விஷயமாகவும், ஒரு ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு செகண்டரியான ஒரு இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது மூலமாக ஒரு செகண்டரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய, செகண்டரி இன்கம் ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு யுக்திகளும், தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டு விதமான சோர்ஸ் ஆஃப் இன்கம் கொண்டு வரக்கூடிய அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாறுதல்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கிறது. குரு பன்னெண்டாம் இடத்துக்கு போய்விட்டார் என்று நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. பணம் என்னன்னா கையில் இருக்காது, குரோ ஆகிட்டு இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பாக்கெட்ஸ் அசெட்ஸ்ல இருக்கும், ஒரு வசதி வாய்ப்புகள் பெருக்கிற லெவலில் இருக்குமே ஒழிய கையில பணம் வச்சுக்காம அது கரெக்டான விஷயத்துல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இப்போ வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு முதல் மாதமாக இருப்பதனால், குரு பெயர்ச்சியோட முதல் மாதமாக இருப்பதனால், இது அடுத்து வரக்கூடிய ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் மாதமாக, ஒரு முட் ஒரு ஒரு எல்லா விஷயத்தையுமே அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக மே மாதம் இருக்குது என்பதை நம்ம தெரிந்து கொள்கிறோம். அதனால் மிதுன ராசிக்காரர்கள் இந்த சேஞ்சஸை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி குறிப்பாக மே பத்தாம் தேதிக்கு மேலே சில விஷயங்கள் முடிவெடுத்து ஜெயிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.